Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராண்டான எக்ஸ்போ தான் பார்க்க போறோம். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க் வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல தங்கப்பா திருமண மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டால் போட்டிருக்காங்க. எப்ப இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் ஆறுல இருந்து இந்த மந்த் எண்டு வரைக்கும் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்குமே இந்த ஸ்டால் வந்து ரன் ஆக போகுதுங்க. இங்க வந்து நூத்தி இருபத்தி ஒரு ரூபாயில இருந்து உங்களுக்கு சாரீஸ் எல்லாம், பூனம் சாரீஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கு. ஓவராலா இங்க வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரம்ஜானுக்கான கிராண்டான சாரீஸும் அப்புறம் ரம்ஜானுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லையா, கிஃப்ட் பர்பஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு பட்ஜெட் சாரீஸும் காட்டன் சாரீஸ் இது எல்லாமே வந்து வச்சிருக்காங்கங்க. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அங்க கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன். அதே மாதிரி குர்த்திஸ் த்ரீ பீஸ் காம்போ அந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கானது ரெடிமேட் சுடிதார்ஸ் அது எல்லாமே கவர் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கிட்ஸுக்கு, மென்ஸுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து ஓவராலா கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நீங்க மேட்டுப்பாளையம் நியர்பை இருக்கீங்க அப்படின்னா தங்கப்பா திருமண மண்டபத்துக்கு விசிட் பண்ணிருங்க. விசிட் பண்ணி அங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ்ல நீங்க பார்த்து உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கலாங்க. நான் ஓவராலா இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு காட்டுற பாருங்க. கிட்ஸுக்கு தகுந்தது எல்லாமே ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. ஷர்ட், உங்களுக்கு பெட்ஷீட் அந்த எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலா நம்ம வீடியோக்குள்ள ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ற ரேட்டோட காட்டுற பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓவராலா இப்ப இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோல நான் ஒன் பை ஒன்னா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். இப்ப நம்ம வந்து முத முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒன் டுவெண்ட்டி ஒன்னுக்கு இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போறோங்க. நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு என்னென்ன மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாமே நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா யூனிக்கா வந்து இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டு போய்கிட்டே இருந்தாங்க. வர்றாங்க, எடுக்கிறாங்க, போறாங்க. அவங்க பாட்டுக்கு வந்து வந்து எடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருந்தது. ஒன் டுவெண்ட்டி ஒன்னுக்கு இந்த மாதிரி பட்ஜெட் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க விரும்பி எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம பேஜுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, இது எல்லாமே நூத்தி இருபத்தி ஒரு ரூபாங்க. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லா கலர்ஸ்லயுமே இது வந்து அவைலபிள் இருக்குங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்குங்க. யூனிக்கான ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிட வேணாம். ஸோ செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட வருது. இது எல்லாமே இந்த இதுல இருக்கிறது எல்லாமே பேஸ்கெட்ல இருக்கிறது எல்லாமே நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் சாரீ தான் உங்களுக்கு. நல்லா டார்க் கலர், லைட் கலர்ஸ் எல்லா கலர்ஸ்லயுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் வந்து கிஃப்ட்டுக்காக இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கோங்க. இதுலயே வந்து உங்களுக்கு வந்து டூ டபுள் நைன் சாரீ அந்த மாதிரி இருக்கு, காட்டுறேங்க. இது பாருங்க, லினன் காட்டன் சாரீ உங்களுக்கு நானூத்தி பதினெட்டு ரூபாய். இதுலயுமே டூ டபுள் நைன் அந்த ரேஞ்ச் உள்ள சாரீஸும் இருக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, buy one four piece triple nine. Single எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு three hundred rupees. Linen cotton sarees தான் இது. ரொம்ப நல்லா இருக்குங்க இது பாக்குறதுக்கு. இந்த சாரீஸ் பாருங்க, உங்களுக்கு லினன் காட்டன்லயே உங்களுக்கு முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். நல்லா வந்து டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்குங்க. லினன் காட்டன் மாதிரி இல்லை, டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு பாருங்க. செம சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஆஹ் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் பிளவுஸோட வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே முன்னூத்தி பத்து ரூபாய் தான். இதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் சென்னை சில்க்ஸ்க்கு போயிருங்க. ஏன்னா அங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து வச்சிருக்காங்க உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த ரேட்டுக்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. த்ரீ டென்னுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் லினன் காட்டன் தான் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. கிராண்டாவும் இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு. அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டாக் வந்து அங்க ஸ்டால்ல போட்டிருக்காங்க. இந்த மந்த் வரைக்கும் இருக்கிறதுனால பொறுமையா கூட நீங்க போய் பாருங்க. ரம்ஜானுக்காக நீங்க கிஃப்ட்டுக்காக எடுக்கணும் அப்படின்னா கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகுறக்குள்ள நீங்க வந்து எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, லினன் காட்டன்லயே எவ்வளவு மாடல்ஸ் கலர்ஸ் இருக்குன்ட்டு. இதெல்லாம் டூ டபுள் நைன் தாங்க. டூ டபுள் நைனுக்கு நல்லா இருக்கு பாருங்க சாரி. பிரிண்டட் டிசைன் சூப்பரா இருக்குங்க இது பாக்குறதுக்கே. இது த்ரீ ஃபிஃப்டி எயிட்டுங்க. டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து நல்லா எடுப்பா இருக்கு உங்களுக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி எயிட் தான்.
செம சூப்பரா இருக்குங்க. இந்த வயலட் கலர் சாரீஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கா இருக்கு இது பார்க்கிறதுக்கு. முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட வருதுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சதெல்லாம் சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன்னு. நல்லா ஹெவியா கிராண்டா இருக்கு. நல்லா ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் பல்லுவோட வந்துருதுங்க. அழகான கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு பிடிச்சாலும் நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஒயிட் கலர் பேட்டர்ன் மாதிரி இருக்கு. ஐநூத்தி பதினாறு ரூபாய். ஆர்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் முன்னூத்தம்பது ரூபாயில இருந்தே இருக்குங்க உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இது பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கணும்னா நீங்க டைரக்டா இங்க விசிட் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, யூனிக்காவும் இருக்கு, உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த கலரெல்லாம் ரொம்ப அழகா இருந்ததுங்க, எடுப்பா இருந்தது பாக்குறதுக்கே. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எல்லாம் ரம்ஜானுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த இதெல்லாமே ரொம்ப அழகா இருந்தது. நல்லா கட்டுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. யூனிக்கான பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப அழகான colour combination, designs. So miss பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, இந்த கோல்டன் சில்வர் கலர் சாரீஸ் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் பண்ண சாரீஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ண சாரீஸ் எல்லாம் தௌசண்ட் ரேஞ்சில இருந்து வருது. நல்லா இருக்குங்க, சாஃப்டா இருக்கு இந்த சாரீ. அதுல இந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரீனா ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கே. இதெல்லாமே வைலட் கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்ல இருந்தே இந்த கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, சிக்ஸ் சிக்ஸ்டி த்ரீ தாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரீ. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா எடுத்துக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு கட்டுறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த மாதிரி collections. Six hundred seven hundred eight ஹண்ட்ரட்ல இருந்தே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இதெல்லாம் பாருங்க, எயிட் ஃபிஃப்டி த்ரீ தான். ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் டிஃபர் ஆகுதுங்க. ஆனால் இதில் எல்லாமே லைட் லைட் கலர்ஸாக சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க. இதெல்லாம் பாருங்க, எயிட் சிக்ஸ்டி த்ரீ தான். ரொம்ப அழகாக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. யூனிக்கான ஃபேப்ரிக்குங்க. ஃபேப்ரிக் வந்து லினன் காட்டன்லேயே ஹெவியான லினன் காட்டன் வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. இதெல்லாம் பாருங்க, எயிட் ஃபிஃப்டி த்ரீ தான். மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இது பாருங்க, காட்டன் சாரீஸு ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா. இதுவுமே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாங்க இது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு. ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணும்போது நல்லா இருக்குங்க. இது உங்களுக்கு கட்டினாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக மடிப்பு நிற்கும். அந்த அளவுக்கு தான் சூப்பராக இருக்குது. பாருங்க எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இங்க பாருங்க, ரெட் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்து க்ரீன் கலர், தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கிற காட்டன் சாரீஸு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸை விரும்புகிறவங்க இருக்கீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. ஃபேப்ரிக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஃபேப்ரிக்காக இருக்குது. ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த சாரீஸ் எல்லாம் தௌசண்ட் ஃபிஃப்டி த்ரீ, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாமே செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. Green colour nine hundred rupees, red colour, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி புதுசான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து தௌசண்ட் ரேஞ்சிலேருந்தே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது சாரீஸு. பல்லுல டசல்ஸோட வந்துடுது. நல்ல காம்பினேஷன், எல்லோ கலர் உங்களுக்கு க்ரீன் கலர் பார்டரோட வந்து வருதுங்க இந்த கலெக்ஷன்ஸு. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சாரீ. வேர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி லோ பட்ஜெட் சாரீஸும் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. லோ இந்த பாருங்க சிக்ஸ் ஃபார்ட்டி எயிட் தான். இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கனாலும் எடுத்துக்கலாம். உங்களோட பட்ஜெட் எவ்வளவோ உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்டுக்கு தகுந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்கங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் செலக்டிவான கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் thousand fifty nine thousand fifty நைனுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா யூனிக்கான காம்பினேஷனில் இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. சுடிதாரு, மிடி செட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. அடுத்தடுத்து நான் வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. எல்லாமே thousand, thousand eight hundred, thousand five hundred அந்த ரேஞ்சிலேயே இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அந்த பார்டர் எல்லாம் ரொம்ப எடுப்பாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே மிடி முந்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா. மிடி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்கங்க. அழகா இருக்கு இது பாக்குறக்கே உங்களுக்கு. பிரிண்ட் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட்டுன்னுங்காட்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாஷ் பண்ணாலும் சாயம்லாம் போகாது. ஸோ அதனால நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். பிரிண்ட் எல்லாமே ரொம்ப அழகழகா கொடுத்துருக்காங்கங்க. பிரிண்ட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு. த்ரீ செவன்ட்டி எயிட்டுக்கு ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் வருதுங்க. யூனிக்கான ஃபேப்ரிக்லையும் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, மிடியிலேயே வந்து எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. வெரைட்டி வெரைட்டியா வந்து இருக்கு மிடி செட்லயே வந்து உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல், அதே மாதிரி readymade churidar, two piece set, three piece set இதெல்லாமே இருக்கு. காட்டுறேன் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். பொறுமையா பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அழகா இருக்குங்க. இங்க பாருங்க, லிவா பிராண்டு டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஒன் டபுள் நைனுங்க. சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா four double nine. Umbrella top, Liva brand உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டிங். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா three eighty nine. Three eighty நைனுக்கு வந்து இது சைடு ஓப்பன் டாப் கொடுத்துட்றாங்க. இதே மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு வாங்கிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் triple nine, side open top, three by four hand. உங்களுக்கு லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ வர மாதிரியான லென்த் வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே எயிட் நைன்டி சிக்ஸுக்கு உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோட இருக்கிற we cut tops வந்து இருக்குங்க, அவைலபிள் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு, யூனிக்காவும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நைன் ஃபார்ட்டி த்ரீக்கு ஹெவியான டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கிராண்டானதும் இருக்கு உங்களுக்கு. நல்லா ஹெவியா கிராண்டானது போ வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதுவுமே இங்க வந்து இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து கொட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப்ல இருக்கிறது கூட உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. சிக்ஸ் எயிட்டி செவன் அது.
இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி இதுல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு எல்லாமே ரேட்டோட காட்டுறேன். வெஸ்டர்ன் டாப் இதெல்லாமே வெஸ்டர்ன் டாப் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹெவியான கிராண்டான ஒர்க் இருக்கிறது எல்லாமே வந்து வச்சிருக்காங்கங்க. இந்த மாதிரி ஹெவி கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எயிட் நைன்டி த்ரீ ஹெவியான ஹேண்ட் ஒர்க்கு, நெக்கு கிட்ட ஹெவியான டிசைன்ஸோட வர்றது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொட்டி வச்சிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சிக்ஸ் செவன்டி எயிட்டுக்கு அம்பர்லா உங்களுக்கு கொடுத்த ஜார்ஜெட் மெட்டீரியல்ல வர கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு வந்து பாப்கார்ன் மெட்டீரியல்ல வர கலெக்ஷன்ஸ், அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து இருக்குங்க. பாருங்க, பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. பாரு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாமே எயிட் சிக்ஸ்டி எயிட்டு. ஷால் எல்லாமே ஒன் தேர்ட்டி செவனுக்கு உங்களுக்கு வந்து ஷிஃபான் ஜார்ஜெட் ஷால் எல்லாமே இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, three piece set thousand one double நைனுக்கு அம்பர்லா செட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது லிவா பிராண்டோடது. இந்த மாதிரி வந்து த்ரீ பீஸ் செட்டு ட்ரிபிள் நைனுக்கு இருக்கிறது சைடு ஓப்பன். இது சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி நைன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பிரிண்ட் வந்து சூப்பர் சூப்பர் பிரிண்டா இருக்கு. கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான இது இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கலர் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகழகா வச்சிருக்காங்கங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்குறாங்கங்க. யுனிக்கா இருக்கு இந்த ஃபேப்ரிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யுனிக்கான ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, எயிட் not seven popcorn material உங்களுக்கு அம்பர்லா டாப்பு. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப்ல இருக்கிறதும் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு மெட்டீரியல்ஸும் இருக்குங்க. மெட்டீரியலும் வந்து பார்த்து வச்சிருக்காங்க. பேண்ட் ஷாலோட இதெல்லாம் டிஷ்யூ ஃபேப்ரிக்கும் இருக்கு உங்களுக்கு. நார்மல் ஃபேப்ரிக்ல இருக்கிறதுமே இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, சிக்ஸ் எயிட்டி சம்திங் வந்து வருது உங்களுக்கு. இதெல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக்கு அழகா இருக்கு. பேண்ட் ஷால் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. நீங்க ஸ்டிச் பண்ணுவீங்க தான் போடுவீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. அடுக்கடுக்கா அப்படியே வச்சிருக்காங்க. ஃபைவ் ஃபார்ட்டி நைன் ஒவ்வொரு ஃபேப்ரிக்கு ஒவ்வொரு ரேட்டுக்கு வருங்க. அதை நான் எல்லாமே காட்டிடுறேன். ஷால் எல்லாமே ஹெவியா உங்களுக்கு நல்லாவே கிராண்டா வந்து வந்துரும். நிறைய ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஹெவியான கிராண்ட் ஒர்க்கோட உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பிரிண்ட் எல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க. ஷால் எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருது பாருங்க. உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க எவ்வளோ மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ரொம்ப அழகழகான கலர் காம்பினேஷனோட வருது. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ்ஸு ஃபைவ் டென்னு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. Three by four hand four பேண்ட்டும் இருக்குது, லாங் பேண்ட்டும் இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி டாப் வந்து இந்த மாதிரி இருக்கும். எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே இது அவைலபிள் இருக்குங்க. பாருங்க, டாப்பு இந்த மாதிரி வந்துடும். பேண்ட் உங்களுக்கு வந்து த்ரீ பை ஃபோர் வரதும் இருக்குது, லாங்கும் வரது இருக்குது. ஃபைவ் நைன்ட்டி இது லாங்கு இருக்குது. பியூர் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு இதெல்லாமே. பாருங்க, இதுல நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இதுல நிறைய மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நைட்டிஸு உங்களுக்கு ஸ்ப்ரில் நைட்டி இருக்கு, ஜிப் மாடல் இருக்கு, டைட்டானிக் மாடல் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் டூ ஃபார்ட்டி நைன்ல இருந்தே நைட்டி எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு சைஸு அதை இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, டூ ஃபார்ட்டி நைன் தான் உங்களுக்கு சைஸை பொறுத்தும். அதே மாதிரி ஜிப் மாடலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைட்டானிக் மாடலாங்கிறத பொறுத்து ரேட் வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து டிஃபர் ஆகுங்க. இதெல்லாம் two double nine, double X L வந்து பாருங்க டூ டபுள் நைனு. பிராண்டட் தான் இதெல்லாமே. நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பிராண்டட் தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வீநெக்கு நைட்டி அந்த மாதிரியும் வச்சிருக்கிறாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக போய்கிட்டு இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெடிமேட் பியூர் காட்டன் எல்லாம் ரெடிமேடு சுடிதார்ஸ் எல்லாம் ட்ரிபிள் நைனுக்கு இருக்கு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு காட்டன் எல்லாம் ஃபோர் டபுள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. யூனிக்கான ஃபேப்ரிக்ல வந்து இருக்குங்க எல்லாமே. ஃபேப்ரிக் எல்லாம் வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாது. ரொம்ப யூனிக்காக இருக்கும். பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸோட வந்துருங்க.
எல்லாமே உங்களுக்கு வந்து வித் லைனிங்கு ஓவர்லாக்கோடையே பண்ணி வந்துடும். சுடிதார்ஸ் எல்லாமே உங்களுக்கு கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி பேட்டர்ன்ல தான் வருங்க. இதெல்லாம் பாருங்க, நெக்கு கிட்ட வந்து ஹெவியான ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான் உங்களுக்கு வித் லைனிங்கோடயே வந்து வர கலெக்ஷன்ஸ் இது. ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாமே ஃபோர் டபுள் நைன் தாங்க. எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. கிளாத்து உங்களுக்கு வித் லைனிங்கோடயே வந்துடுறதுனால ரொம்ப சூப்பரா இருக்கு. பேண்ட்டு ஷாலு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கொடுத்துருவாங்க. ஃபோர் டபுள் நைனுக்கு பேண்ட்டு ஷால் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டூ பீஸ் செட்டு கலெக்ஷன்ஸுங்க. பேண்ட்டு ஷாலோட வர டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸு உங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா ட்ரிபிள் நைன், அதாவது சாரி டாப்பு பேண்ட் மட்டும் வரும். டாப்பு ப்ளஸ் அதுக்கு மேட்சா பேண்ட் எலாஸ்டிக் டைப்ல ரெண்டு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா டப் ட்ரிபிள் நைனு. இதே ஒரு செட் எடுக்கிறீங்க, அதாவது ரெண்டு செட்டு ரெண்டு செட்டு ட்ரிபிள் நைனு, ஒரு செட்டு எடுக்கிறீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இது எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. டூ பீஸ் செட் எடுத்துட்டீங்கன்னா இதே மாதிரி ரெண்டு செட் எடுத்துட்டீங்கன்னா ட்ரிபிள் நைன். ஒரு செட்டு மட்டும் பேண்ட் ஷாலு ஒரு செட்டு மட்டும் எனக்கு போதும் அப்படின்னா அறுநூறு ரூபாய். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க அங்க. இதுவுமே நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நைட்டிஸ் எல்லாமே five forty nine, eight part nine part pure cotton, உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்து வச்ச மாதிரி அதெல்லாம் எயிட் பார்ட்டு செவன் பார்ட்டு இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. சாரி ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா two twenty nighty, sorry inskirt two twenty. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா blouse bit one double nine, சரிங்களா? ஒன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க பாருங்க. One double nine single piece மட்டும் எடுக்கிறீங்கன்னா one twenty four. Pure cotton amber amber material eighty point one metre அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக விசிட் பண்றதுனால வாங்க. கோயம்புத்தூர் தான் உங்களுக்கு பக்கம்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு வந்துருங்க. மேட்டுப்பாளையத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து தங்கப்பா திருமண மண்டபத்துக்கு போயிருங்க. இந்த மந்த் வரைக்குமே ஸ்டால் இருக்க போதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியா சூப்பரா இருக்கு. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி நம்ம பார்ப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். Thank you friends, thank you so much, thanks for வாட்சிங். இதே மாதிரி அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ்ல நம்ம பார்க்கலாங்க. தேங்க்யூங்க.